நானே தவம் புரிந்தேன் நானே களிப்படைந்தேன் தேனே என்னும் அமுதம் தேக்க உண்டேன் ஊனே ஒளிவிளங்க பெற்றேன் உடையான் என்றும், செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம், வையகத்தில் அன்பே சிறந்த தவம் இல்லை அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு என்று தவத்தின் மேன்மையை பற்றி மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் போற்றுகிறார். அதுபோல தியான ஆற்றல் வளர வளர மன ஆற்றலும் வளர்கிறது. அது இறைவனையும் உறுதியாக பற்றி கொள்கிறது என்கிறது பதஞ்சலி யோக சூத்திரமும். அப்போ தவம் என்பது அவசியம்தானா? ஏன் செய்ய வேண்டும்? தினந்தோறும் சமையல் அறையில் பாத்திரத்தை உபயோகிக்கின்றோம். அதை சுத்தம் செய்து வைத்தால்தானே மறுநாளைக்கு நன்றாக இருக்கும். அதுபோல மனதையும் கூட நாம் தினந்தோறும் தூய்மை செய்து அதன் நிலைக்கு கொண்டு வந்துவிட வேண்டும். எப்போதும் மனதை அலைய விட்டு வாழ்வின் நலன்களை கெடுத்து கொள்கிறோம். அவ்வாறின்றி மனதை சரியான நிலைக்கு கொண்டு வந்து வைப்பதற்கு தவம் அவசியம். உடல் வளர்ச்சி பெற்ற உடனேயே தவத்தை கற்று செய்ய தொடங்கிவிட வேண்டும். தவத்தை எழுத்தின் மூலமோ அல்லது பிறருடைய போதனைகள் மூலமாகவோ இதை கற்றுக்கொள்ள முடியாது. அது முழுமையாகாது. புஸ்தகங்களை படித்தோ தானே தவம் இயற்றத் தொடங்குவது உடல் உள நலன்களை கெடுக்கக்கூடிய ஆபத்தாக அது விளையும். தவத்தை குருவின் துணை இல்லாமல் மனிதன் இறைநிலையை உணர்தலும் அடைதலும் இயலாது. பூவோடு சேர்ந்த நார் மணப்பது போல குருவோடு சேர்ந்தவர்கள் சிறப்புற்றவர்களாக விடுகின்றனர். குருவே இறைநிலையை தெளிவாக கருத்துக்கு எட்டும்படி காட்டித் தருகிறார். இதனையே குருவருள் இன்றி திருவருள் இன்றே என்கிறார் தாயுமானவர். திருச்சிற்றம்பலம்.